எல்லோருக்கும் வணக்கம். நான்கு ஐந்து காணொளிகளாக நாம் இல்லற வாழ்வை இன்பமயமாக்குவது எப்படி என்று பார்த்தோம். இன்று வேறு ஏதாவது பேசலாம். எல்லோருக்கும் ஒரே தலைப்பை கேட்டு கேட்டு புளித்து போயிருக்கலாம். இன்று ஒரு புதியதாக ஒன்றை பற்றி பேசலாம். அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள், இதை பற்றி கொஞ்சம் பேசலாம். பல நேரங்களில் நாம் மக்கள் இதை பேசி சொல்வதை கேள்வி, ஊர் என்ன நினைக்கும், நாலு பேர் என்ன சொல்வார்கள், அடுத்தவர்கள் நம்மை பற்றி நினைப்பா என்ன நினைப்பார்கள் என்று நாம் நினைத்து கொண்டு நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் வேற எதையாவது செய்வோம். நமக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்வது, அது பிறருடைய எண்ணத்திற்காக வாழ்வது, பிறரிடம் நல்ல பேர் வாங்குவதற்காக வாழ்வது, செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் பிறர் என்ன நினைப்பார்களோ, பிறர் நம்மை தாழ்வாக நினைத்து விடுவார்களோ, பிறர் நம்மை கெட்டதாக கெட்டவராக நினைத்து விடுவார்களோ என்று செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் விடுவது, இது மிகவும் தவறு. யாரும் நம்மிடம் வந்து நான் உன்னை பற்றி இப்படி நினைப்பேன் என்று கூறப்போவதில்லை. நான்கு பேர் என்ன பேசுவார்கள், அந்த நான்கு பேர் யார், அந்த நான்கு பேர் உங்களுக்கு யாருன்னு தெரியப்போவதில்லை. அவர்கள் என்ன பேசுவார்கள் என்று நமக்கு தெரியப்போவதில்லை. நாமாகவே நமக்குள் கற்பனை பண்ணிக்கொள்கிறோம். அவர்கள் அப்படி பேசலாம், இவர்கள் இப்படி பேசலாம், அவர்கள் அப்படி நினைக்கலாம் என்று நமக்கு நாமே ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு, நமக்கு நாமே ஒரு சங்கிலியை கட்டிக்கொண்டு அதற்குள் வாழ நினைக்கிறோம். இது மிகவும் தவறு. எது சரி, எது நமது கடமை, அதை நாம் செய்தாக வேண்டும். அடுத்தவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அடுத்தவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நமக்கு தெரியப்போவது இல்லை. நாமாகவே நமக்குள் ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு நாமாகவே நம்மை கட்டி போட்டுக் கொள்கிறோம். இது தேவையில்லாத ஒன்று. எது சரி எது தவறு என்று நம்மை பொறுத்தமட்டில் யாருக்கு இதனால் பயன்பெறும் என்பதை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் செய்ய வேண்டியதை செய்து வர வேண்டும். அடுத்தவர்கள் நினைப்பதற்காக நாம் எதையும் செய்யக்கூடாது. அடுத்தவர்களுக்கு நல்ல பெருமையை வாங்குவதற்கு செய்யக்கூடாது. நம்ம பெரிய கார் வாங்கினா நாலு பேர் நம்மளை பாராட்டுவார்கள் நினைத்து பெரிய கார் வாங்கக்கூடாது. நமக்கு அது தேவையா, நமக்கு எத்த எத்தகைய கார் தேவை என்பதை பார்த்து அதை வாங்க வேண்டும். பக்கத்தில் நாலு பேர் நம்மளை பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக நான் தம் பணத்தை வீணாக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டிய அவசியமில்லை. அடுத்தவர்கள் நன்மைக்காக வாழ வாழ வேண்டும், சமுதாயத்திற்காக வாழ வேண்டும். ஆனால் அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பதை நினைத்து நினைத்து அதற்காக வாழ வேண்டாம். அது தவறானது.
நம்மை பற்றி யாரும் என்ன நினைத்து போகட்டும், அது நம்மிடம் யாரும் வந்து கூறப்போவதில்லை. நான் உன்னை பற்றி இப்படி நினைப்பேன், நான் அவனை பற்றி அப்படி நினைப்பேன் என்று யாரும் நம்மை பற்றி கூற நம்மிடம் வந்து கூறப்போவதில்லை. அதே மாதிரி நாமும் அடுத்தவர்களை பற்றி எதையும் நினைக்கக்கூடாது. யாரும் எப்படி வாழப்போட்டும், அது அவர்கள் வாழ்க்கை, அவர்கள் வாழட்டும். நாம் அடுத்தவர்கள் வாழ்வதை பற்றி குறை சொல்லக்கூடாது. அது அவர்கள் வாழ்க்கை முறை, அவர்கள் சூழ்நிலைகளுக்கு அவர்கள் வாழ்கிறார்கள். நாம் அடுத்தவர்களை பற்றி நினைப்பதால் தான் என்னமோ நாம் அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்று கவலைப்படுகிறோம் என்று நினைக்கிறேன். நாம் அடுத்தவர்களை பற்றி நினைப்பதையும் நிறுத்த வேண்டும். நிறுத்தினால் நம்மை பற்றி அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாம் நமக்காக வாழ்வோம். மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.